அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. Welcome to Ashika collection. நம்ம இன்றைக்கி ஒரு காம்போ பேக் தான் பார்க்க போகிறோம். அதில் தேர்ட்டி இன்ச்சஸ் முகப்பு செயின், பால் முகப்பு செயின், இது கூடவே eighteen inches short chain, ball short chain, A D stone வச்சது. அதில் மூணு கலரில் அவைலபிள் இருக்குது. மல்டி கலர், ரூபி ஒயிட், அப்புறம் ஒயிட் கலர். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நான் ஃபாஸ்ட்டு மூவிங்கும் இது. இந்த காம்போவில் ஸ்டோன் வச்ச Impone, பியூர் Impone ரிங்கும் உங்களுக்கு வந்துடும். அது வந்து ரேண்டமாக கொடுத்துருவோம். உங்களுக்கு டிசைன்ஸும் இந்த வீடியோலேயே காட்டுறேன். அது வந்து பார்க்க வந்து உங்களுக்கு வந்து கலர் டல்லாக இருக்க மாதிரி இருக்கும் Impone ரிங்கு. நீங்கள் வந்து அதை வேர் பண்ணி அதை யூஸ் பண்ணிங்கனாக்கா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி கோல்டு லுக்கில் வந்து அந்த ரிங் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த வீடியோலேயே காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில் வந்து கலர் அவ்வளோவா உங்களுக்கு தெரியல, ரொம்ப டல்லாக தெரியுது. ஆனால் நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது, இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆனால் இன்னும் நீங்கள் வேர் பண்ணி அது வந்து நம்ம கையில் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இன்னும் நல்லா பாலிஷ் மாதிரி, கோல்டு பாலிஷ் போட்ட மாதிரி உங்களுக்கு வந்து அது மாறிடும். இந்த காம்போ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வருது ஃபுல்லாக வாங்கணுன்னா. ஆனால் நம்மக்கிட்ட இப்போது எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான், எயிட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்.